Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். செப்டம்பர் 3, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்ததான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசா நிலப்பகுதி நோக்கி நகர்ந்திருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக வட இந்தியா மற்றும் மத்திய இந்தியாவின் பெரும்பாலான மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படுகிறது. இந்த சூழல்ல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் அடுத்த 2-3 நாட்களுக்கு, அதாவது செப்டம்பர் 6ஆம் தேதி வரை சற்று வலு குறைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இருந்த போதிலும் இன்றும் நாளையும் மாநிலத்தின் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இன்றைய தினம் செப்டம்பர் 3ஆம் தேதி வடகடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல நாளைய தினம் செப்டம்பர் 4ஆம் தேதி டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு நாளை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல. அதற்கு அடுத்தபடியாக செப்டம்பர் 6ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் சற்றே குறைந்தே காணப்படும் தமிழகத்துல. செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு வெப்பச்சலன இடிமழை தமிழகத்தில் தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல நமக்கு தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள், குறிப்பாக வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், நீண்ட நாட்களாக வறண்ட வானிலையும் வெப்பமும் அதிகரித்து வரும் தென் மாவட்டங்கள்லையும் இந்த குறிப்பிட்ட செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். பகல் நேரத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வானிலை விவசாயிகளுக்கு மிகவும் சாதகமான வானிலையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அறுவடை விவசாயிகளுக்கு மிகவும் சாதகமான வானிலை அடுத்த ஒரு 10 நாட்களுக்கு எதிர்பார்க்கப்படுது. இதில் செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் இரவு நேரத்தில் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதன் காரணமா அறுவடை செய்யும் விவசாயிகள் அறுவடை செய்யும் தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்துவது அவசியம்.
அதே போல பிற பணிகள், சம்பா விதைப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகளுக்கும் இந்த வானிலை சாதகமாக அமையும். நமக்கு வடகிழக்கு பருவமழை நீடித்து மழையை கொடுப்பதற்கும் குளிர்காலத்துல கனமழை இருப்பதன் காரணமாக நீண்ட கால நெல் ரகங்களை சம்பா விவசாயிகள் எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக ADT 51 மற்றும் CR sub 1009, CR 1009 போன்ற நீண்ட கால நெல் ரகங்களை உங்கள் மண்ணுக்கு எது சாதகமாக அமையுமோ அவற்றை தேர்ந்தெடுப்பது நல்லது. அதே போல தாளடிப்பட்ட விவசாயிகள் மாசி மாதத்தில் அறுவடை வருவது போல திட்டமிடுவது நல்லது. குறிப்பாக ADT 51 மற்றும் CR sub 1009 போன்ற ரகங்களை தேர்ந்தெடுக்கும் விவசாயிகள் பருவமழையின் முற்பகுதியில் ஒரு பெரிதாக மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் அந்த காலகட்டத்துல அதிகப்படியான தலைச்சத்தை யூரியாவை கொடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தலைச்சத்து அதிகமாக கொடுக்கும்போது பயிர் அதிகமாக வளர்ந்து பிற்காலத்தில் மழையின் போது சாய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. இதுதான் தற்போதைய வானிலை எதிர்பார்ப்பு. வடகிழக்கு பருவமழை விவசாயிகளுக்கான அறிக்கை முன்னதாக வெளியிடப்பட்டிருக்கு. விரிவான முதற்கட்ட அறிக்கை மிக விரைவில் வெளியிடப்படும். நன்றி.